அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதிலும் வந்து எந்த விதமான ஊனமும் இல்லாமல் கூன் குருடு செவிடு பேடு இல்லாமல் பிறத்தல் அரிது என்று ஔவையார் பாடியிருக்காங்க. ஆனால் அப்படி சில பேர் ஊனமாக பிறந்தாலும் அவர்கள் வந்து மனதால் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். எல்லாரும் வந்து ஊனம் வந்து உடம்புல இருந்தாலும் மனத்தில் வந்து யாருக்குமே இருக்கக்கூடாது. மனத்தில் வந்து ஊனம் இருந்தால் அவர்கள் வந்து தீயவர்களாக கருதப்படுவார்கள். மற்றவர்களுக்கு அவர்கள் இன்னலை விளைவிப்பார்கள். அந்த மாதிரி குணங்கள் வந்து யார்கிட்டையுமே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு சின்ன கதை பார்ப்போம். அந்த கதையிலோட கருத்து என்னன்றது பின்னாடி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தபால்காரர் என்ன பண்ணுறார், ஒரு வீட்டுக்கு கடிதம் எடுத்துன்னு போகிறார். கடிதம் எடுத்துன்னு போய் வீட்டு கதவை தட்டுறாரு. தபால் அப்படின்னு கத்துறாரு. முன்னெல்லாம் தபால்கார் வந்து கூப்பிடுவார். இப்பெல்லாம் வாசலில் வச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் வந்து அப்போல்லாம் வச்சுட்டு போவார், கூப்பிட்டு கையில் கொடுத்துட்டு போவார். வருகிறேன் என்று உள்ளிருந்து ஒரு குழந்தை போல ஒரு குரல் கேட்டது. ஆனால் ஒருவரும் வரவில்லை. மூன்று அல்லது நான்கு நிமிடங்கள் கழிந்தது. இறுதியாக தபால்காரர் கோவம் வந்துச்சான். ஏய், சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. மீண்டும் வந்து அந்த குழந்தை போல ஒரு குரல், ஐயா கடிதத்தை கதவுக்கு அடியில் வச்சுக்கோங்க, நான் எடுத்துக்கிறேன் வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. தபால்காரர், இது வந்து ரெஜிஸ்டர்ட் லெட்டர், அதற்கு உங்கள் கையெழுத்து வேணும், எனவே நீங்கள் கையெழுத்து போடணும், வெளியில் வாங்க அப்படின்னு சொல்கிறார். பத்து நிமிடம் ஆச்சான். பிறகு கதவு திறந்து எரிச்சல் தபால்காருக்கு எரிச்சல் அடைந்தது. ஆனால் அந்த கதவு திறந்து பார்த்த உடனே மனசு அப்படியே வாயடிச்சு போயிட்டாராம். கடிதத்தை எடுக்க வந்து ஒரு பெண், கால் இல்லாத ஒரு சிறுமி அவர் முன்னாடி மண்டியிட்டாளாம். தபால்கார் வந்து என்ன பண்ணாராம், போஸ்ட்மேன் வந்து அந்த கடிதத்தை கொடுத்து விட்டு வருத்தத்துடன் திரும்பி போயிட்டாராம். மனசு அவருக்கு வந்து, ஐயோ நம்ம இந்த குழந்தைய வந்து கால் இல்லாத இந்த பெண்ணை வந்து மனசு நோக வச்சிட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டார். இப்படியே நாட்கள் போச்சு. தபால்கார் வந்து சிறுமியின் வீட்டுக்கு கடிதம் அனுப்புவதெல்லாம் கதவு திறக்கும் வரை காத்திருந்து கையில் கொடுத்து தான் போவாராம். ஏன்னா ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி வந்துருச்சான் அவருக்கு. தீபாவளி வந்தது. தீபாவளி வந்து தபால்காரர் எப்போதும் வந்து வெறும் காலுடன் இருப்பதை அந்த பெண் கவனித்திருக்கா போல் இருக்கு. அவர் வந்து செருப்பெல்லாம் போட மாட்டார். சாதாரண தாங்க, சப்பான் போஸ்ட்மேன்னா என்னங்க அவ்வளோ ரொம்ப சம்பளம் இல்லை, மீடியமாக தான். இப்போ பரவாயில்ல போல் இருக்கு. சாதாரணம் தான். அந்த காலத்தில் ஒரு ஒரு பீரியட்லலாம் ரொம்ப சேலரி கம்மி. அப்போ வந்து தபால்காரர் வந்து கடிதம் வழங்க வந்தபோது அந்த பெண் வந்து அமைதியாக தரையில் உள்ள கால் தடங்களிலிருந்து தபால்காரின் கால் அளவை அளந்தார். தீபாவளிக்கு முன்னாடி வந்து அந்த பெண் அவரிடம், போஸ்ட்மேன் மாமா, இதை உங்களுக்கு தீபாவளிக்கு நான் பரிசாக கொடுக்கிறேன் என்று கூறினாள். தபால்காரன் வந்து என்ன சொன்னாரா, நீ எனக்கு பெண் போன்றவள்மா, உன்னிடம் நான் எப்படி பரிசு வாங்க வேண்டும் வாங்க முடியும் என்று கூறினார். சிறுமி வந்து கேட்டிருந்ததுனால தபால்கார் வீட்டுக்கு சென்று அந்த பார்சலை பிரித்து பார்த்தார். இந்த கிஃப்ட் என்ன இருக்குது அப்படின்னு அவருக்கு வந்து அதை பார்த்த உடனே ஆச்சரியமாக வந்து கண்ணில் வந்து அப்படியே கண்ணீராக வந்துடுச்சான். என்னால் அவருக்கு முழுச என்பதும் அவர் வெறும் காலோடு இருப்பதை யாருமே இது வரைக்கும் கவனிக்கல. ஆனால் இந்த பெண் வந்து அந்த அவர் வெறும் காலோட பார்த்து அவருக்கு செருப்பை பரிசாக அளித்திருக்கா. அந்த குழந்தையோட மனசை நினச்சி இவர் கண்ணிலேருந்து நிறைஞ்சி ஆனந்த கண்ணீராக வந்தது, உருக்கமாக இருந்தது. அடுத்த நாள் வந்து போஸ்ட்மேன் அவரோட ஆஃபீஸ் போனோடனே அவரை வந்து உடனடியாக வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் தபால் அதிகாரி அவரோட அதிகாரிகிட்ட கேட்டாராம். போஸ்ட் மாஸ்டர் வந்து காரணம் கேட்டதும் எல்லாத்தையும் சொல்லி, ஐயா இன்னைக்கு அப்புறம் அந்த தெருவுக்கு போக முடியாது, அந்த சிறுமி என்னை வெறும் காலுடன் பார்த்து காலணி கொடுத்தாள், நான் அவளுக்கு கால் கொடுப்பேனா என்று கேட்டு மனம் வெதும்பி சொன்னார். என்ன, அந்த பெண் வந்து இவருடைய காலில் வெறும் கால் பார்த்து செருப்பு வாங்கி கொடுத்தா, ஆனால் அந்த பெண்ணுக்கு காலே இல்லையே, அந்த பெண்ணுக்கு கால் யார் வாங்கி தர முடியும் என்று மனம் வெதும்பி உருகினார். இந்த மாதிரி இந்த கதையில் என்ன இருந்தது? அந்த பெண் மனம் ஊனமில்லாத ஒரு பெண், ஆனால் அவள் காலில் ஊனம் இருந்தாலும் மனம் ஊனமில்லை. இதே போல் நாம் என்ன இருக்கணும், நம்மளுக்கு வந்து நல்லபடியாக நம்ம பிறந்திருக்கோம், நம்மளுக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் மனசில் வந்து எந்த ஊனமும் இருக்கக்கூடாது. ஊனம்னா என்ன? கெடுதல், மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறது, பொய், பொறாமை, போட்டி, என்ன பொய் சொல்கிறது, கோல் சொல்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. அதனால் இந்த அன்பை வளர்ப்போம், எல்லாருடையும் அன்பாக இருப்போம். மனதில் ஊனமின்றி இருந்தால் வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் என்பதை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.